Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் மகிழன் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், பங்களாதேஷ் விவகாரம் பயங்கரமான ஒரு வன்முறை, அதுக்கப்புறம் இப்ப அங்க ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கு. இராணுவ ஆட்சி போயிட்டு இப்ப எதிர்கட்சி ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோரியிருக்கிறாங்க. அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஹசீனா சையத் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு மேலாக ஆட்சி பண்றாங்க. அவங்க இன்னைக்கு நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இந்தியாவுக்கு அடைக்கலம் தேடி வந்து இந்தியாவில இருந்து இப்ப வேற நாடு போறாங்க. இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஆட்சி நடத்தி இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அமைச்சரவை கூடியிருக்கு, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. மோடி அதுல இல்ல, ராஜ்நாத் சிங் தலைமையில தான் கூடியிருக்கு. ராகுல் காந்தி அதுல பங்கேற்றிருக்கிறார். ராகுல் காந்தி இந்த பங்களாதேஷ் விவகாரத்தை ஏற்கனவே நாடாளுமன்றத்துல ஒரு எச்சரிக்கையாவே இந்த அரசுக்கு கொடுத்திருந்தார். நீங்க நீங்க கையாள்கிற வெளியுறவு கொள்கை வந்து சரி கிடையாது, சைனா, பாகிஸ்தான், நேபாளம், பங்களாதேஷ் எல்லாத்தையும் நீங்க பகைச்சு வச்சிருக்கிறீங்க, நாளைக்கு நமக்கு தான் பிரச்சனைன்னு எச்சரிச்சாரு. அதை கண்டுக்கல இவங்க. இன்னைக்கு ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த விவகாரத்தை எப்படி தோழர் பாக்குறீங்க?
ஆமா, இது வந்து மிக முக்கியமான குற்றச்சாட்டு, ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் பாகிஸ்தானுடனான உறவுல தொடர்ந்து சிக்கல், இரண்டாவது சீனாவுடனான உறவுல தொடர்ந்து சிக்கல் ஏற்படுத்தி இருக்கிறது இந்த என்டிஏ அரசாங்கம். ஏன்னா அதற்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் பல ஒப்பந்தங்களை போட்டுக்கிட்டாங்க. அப்பப்போ சில நேரங்கள்ல தவிர்க்க முடியாத சூழல்ல போர்கள் மூ மூண்டாலும் பல நேரங்கள்ல உடன்பாடு எட்டப்பட்டுச்சு. சீனா வந்து மிகப்பெரிய அளவுல இப்படி எல்லை தாண்டி பயங்கரவாதங்களை கட்டுப்படுத்தி விடல. இப்போ வந்து எப்போ ஊடுருவல் இருக்குது, எவ்வளவு தூரம் ஊடுருவல் இருக்குதுங்கிற கண்டுபிடிக்கிற அளவுக்கு கூட இந்திய ராணுவம் ஆஹ் இருக்குதா அப்படிங்கிற ஐயங்கள்லாம் இருக்கு. இப்போ கடந்த கடந்த முன் முந்தைய தேர்தலில் கூட சீனாவுடைய ஊடு ஊடுருவல் இருக்குன்னு அரசே வந்து சொல்லுச்சு. அப்ப எதிர்கட்சிகள் கேட்ட கேள்வி, அப்போ உங்களுடைய உளவு பிரிவுலாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, சீனா உள்ள ஊடுருவல் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்வியெல்லாம் எழுப்புனாங்க.
ம்.
அது போன்று இமயமலையில பல பகுதிகளில் இவங்க வந்து ஆதிக்கம் செலுத்துறது, அருணாச்சல பிரதேசத்துல பல ஊர்கள்ல பெயரை மாற்றி அறிவிக்கிறாங்க. ஆஹ் பெயரை மாற்றுறதுன்னா அவங்களுடைய ஒரு ஒரு இடத்துல கொடியை நட்டுறோம்னா அது நம்மளுடைய ஆதிக்கத்துக்கு கீழே வந்துருச்சுன்னு பொருள் இராணுவத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அப்போ வந்து ஒரு பல இடங்கள்ல அவங்க பெயரை மாற்றி அறிவிக்கிறாங்க. ஆஹ் அறிவிக்கும் போது இவங்க வந்து இவங்க தரப்புல இருந்து இல்ல இல்ல பெயர் மாத்துறதுனால அவங்க இடமாயிடாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து அவங்க எல்லையை பிடிச்சிருதா அறிவிக்கிறதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு இல்லை. அது போலதான் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது.
ம், ம், ம்.
ராகுல் காந்தி கேள்வி மேல் கேள்வி அடுக்கி கேட்கிறார். ஆனா ராகுல் காந்தி ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறதா சொல்றாங்க. அவர் இந்த பிரச்சனையை அரசியலாக்க கூடாது, இதை வந்து நடத்துற மாதிரி நம்ம வந்து ஒரு மக்கள் பிரச்சனையில வந்து அரசியலாக்க கூடாது என்பதற்காக ஆக்கப்பூர்வமான மூன்று முக்கிய கேள்விகளை கேட்டிருக்கிறாரு.
ம்.
ஆனால் அந்த மூன்று கேள்விகளுக்கும் சரி, இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசும்போதும் சரி, ஒரு முறையான சரியான விளக்கத்தை கொடுக்கவில்லை.
ம்.
தீவிரமாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம், கடந்த ஓராண்டுகளாக இந்த பிரச்சனை இருக்கு, தீவிரமாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்றாரு. அப்போ இவங்க கைமீறி நிலைமை கைமீறி போயிருக்கு, அதனாலதான் அவங்க வந்து இங்க ஓடி வந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா வந்து நாற்பத்தைந்து நிமிடம் தான் கெடு கொடுத்தாங்க.
ம்.
அது வந்து ரொம்ப முக்கியமான, நீங்க ஒரு இந்திய கட்டுப்பாட்டில் தொடர்ந்து இருக்கிற ஒரு பங்களாதேஷ், நீங்க ஒரு இந்திய பிரதமர் தலையிட்டு நீங்க அதை வந்து சரி பண்ணிக்க முடியும்.
ம்.
இல்ல இந்த மாதிரி அறிவிப்புகள் வந்திருக்கவே வேண்டியதில்லை. நம்ம நாற்பத்தஞ்சு நிமிடத்துல நீங்க கிளம்பலன்னா நிலைமை மோசமாயிடும், அல்லது என்ன சொல்ல வராங்க, ராணுவம் வந்து கைது பண்ணுவோம்னு கூட சொல்லலாம், அல்லது உங்க உயிருக்கு ஆபத்துன்னு கூட சொல்லலாம்.
ம். ம்.
அதான மறைமுகமான எச்சரிக்கை. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல நீங்க ஊரை காலி பண்ணிருங்கிற சொல்லுக்கு பின்னால் இருக்கிற இது பொருள் என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்போ மோடி உலகிலேயே ஒரு வலிமையான இராணுவத்தை கொண்டவர், ஒரு வலிமையான மார்பை கொண்டவர். அவரு அவருக்கு
ஐம்பத்தாறு இன்ச்சு ஜஸ்ட் விஸ்வகுரு, கடவுளின் குழந்தை.
ஆமா, அவர் கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு நாட்டு நாட்டினுடைய பிரதமர் வந்து நாற்பத்தஞ்சு நிமிடம் கெடுவுல ஓடி வர்றாரு. ஓடி வந்து இங்க பதுங்கி இருக்கிறாரு. அதை கூட இவங்க வந்து முறையா வெளிப்படுத்த முடியல. அடுத்து என்ன செய்ய போறாங்கன்னு சொல்ல முடியல. அவங்க எங்க போறாங்கன்னு இது வரைக்கும் அவங்க சொல்லல. இந்த மாதிரி நாடாளுமன்றத்திலயும் அவங்க எதுவுமே விளக்கம் கொடுக்கல. அப்படிங்கிற நிலைமை வந்து மோடி அரசுக்கு இந்த வெளியுறவு கொள்கை சார்ந்து மிகப்பெரிய நெருக்கடி அப்படின்னு பார்க்கணும். இலங்கை இலங்கை கூட இலங்கை நேரடியா நம்முடைய கண்ட்ரோல்ல கிடையாது. நேபாள் நேபாள் வந்து நேரடியான நம்முடைய கண்காணிப்புல தான் இருக்கு. ஆஹ் அவ பூட்டான் இருக்கு. இது மாதிரி சில பகுதிகள் கிட்டத்தட்ட நம்மளுடைய ஆதிக்கம் இருக்குன்னு சொல்லலாம். நம் நாம நினைக்கிறவங்க தான் அங்க பிரதமர் ஆக முடியும்.
ம்.
அந்த மாதிரியான சூழல்கள் இருக்கு. நம்மளுடைய கா நம்மளுடைய ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்துகிற நாடுகள் இருக்கிறாங்க. இலங்கையை அப்படி சொல்ல முடியாது.
ம்.
இலங்கை வந்து தன்னுடைய பொருளாதார கொள்கைக்கு சார்ந்த திட்டங்களை அதை சார்ந்து சீனா சீனா ஆதரவு, அமெரிக்கா ஆதரவு, இந்தியா ஆதரவுன்னு எடுத்துக்கிறாங்க. ஆனா வங்கதேசம் முழுக்க முழுக்க இந்திய ஆதரவோட தான் இருந்துச்சு.
ம்.
எல்லா பொருளியல் வளங்களும் இந்தியா சார்ந்துதான் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா ஜவுளித்துறையில திருப்பூர்
நம்மளே பீட் பண்ணிட்டாங்க அவங்க.
திருப்பூர் வீழ்ச்சியை அவங்க சரியா பயன்படுத்தி முன்னேறி வந்திருக்காங்க. நம்மை விட அதிகமா அதிகமான உற்பத்தி கொடுக்குறாங்க. இப்படி பல வகையில இந்தியாவோட பிணக்கி பின்னி பிணைந்திருந்த ஒரு நாட்டை வந்து இவங்க வந்து முறையா கையாள முடியலங்கிறது வெளியுறவுத்துறையினுடைய இந்த உளவுத்துறையினுடைய பெரிய தோல்வியா பார்க்க, உலகளாவிய அந்த ரா போன்ற பிரிவினுடைய மிகப்பெரிய தோல்வியா பார்க்கப்படுது. தொடர்ந்து பார்க்கணும். இதை இதுல வந்து என்ன முடிவு எட்டப்படுது என்பது இந்தியா கையில இல்லைன்னு சொல்றாங்க. இதுவும் மிகப்பெரிய நெருக்கடி. பாகிஸ்தானுடைய கரங்கள் அதிகமா இருக்கு, சீனாவுடைய கரங்கள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய இராணுவ ரீதியான பின்னடைவு, மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலும் கூட.
ம்.
இன்னைக்கு வந்து இலங்கையில அஹ் தமிழ்நாட்டு பகுதியில தான் அவங்க வந்து எல்லை விரிவுபடுத்துறாங்க. சீன சீன கப்பல்கள் வந்து நிறுத்துற இடங்கள் வந்து தமிழ்நாட்டை நோக்கி தென் தென் இந்தியா தென்னிந்தியா வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு, நாளைக்கு ஒரு போர் சூழ்ற நிலைமை வந்துச்சுன்னா தென்னிந்தியா மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும்.
ம்.
அதுல குறிப்பா தமிழ்நாடு, கேரளா இந்த இந்த பகுதி, இந்த கடல் சார்ந்த பகுதிகள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
அது போன்று வடக்குல பார்த்தா இமயமலை சீனா சீனா ஆக்கிரமிப்பு, அருணாச்சல பிரதேசம் போன்ற பகுதிகளில் சீனா ஆக்கிரமிப்பு, லடாக் போன்ற பகுதிகளில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு, இது வந்து தொடர்ந்து நடைபெற்று வருது.
ம்.
அது வந்து குறிப்பா இந்த மத மத பிரச்சாரம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சாரம் அங்க வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்துதுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
காஷ்மீர்ல இப்போ தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிர்த்து இவங்க செய்கிற நடவடிக்கைகள் அது பாகிஸ்தானுக்கு ஆதரவான ஒரு நிலைமையை உண்டாக்கும்.
ஆதரவா.
அங்க இருக்கிற மக்கள் வந்து தொடர்ந்து பாதிக்கப்படுறாங்கன்னா நம்ம இந்தியாவில இருக்கிறத விட நம்ம நம்ம உறவுகள் இருக்கிற நம்ம நம்மளுடைய மதத்தவர்கள் இருக்கிற பாகிஸ்தானோட நம்ம போயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இயல்பா தோன்றும்.
ம்.
அது போலதான் வந்து இங்கேயும் இந்த நம்ம குறிப்பா நம்ம இந்தியாவுல எப்படி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வேலைகள் நடக்குதோ அங்க வந்து இந்து கோயில்களுக்கு எதிரான பிரச்சாரம் நடக்குது.
ம்.
இந்து கோயில்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே ஆண்டில் பன்னிரண்டு கோயில்கள் இடிக்கப்பட்டதா சொல்றாங்க. இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
இது இரண்டு இந்த நமக்கு மணிப்பூர் ஒரு உதாரணம். இரண்டு குழுக்களுக்கிடையே, இரண்டு மத மதங்களுக்கிடையே அல்லது வெவ்வேறு இனங்களுக்கிடையே இந்த முரண்பாடுகளை வைத்து அரசியல் நடத்தினா கடைசியா இப்படிதான் இப்படிதான் போய் முடியும்.
ம்.
அதை இந்திய அரசும் செய்யுது. இன்னைக்கு அப்படி அப்படி நடத்திய ஒரு பங்களாதேஷ் அரசையும் காப்பாற்ற முடியல, இந்தியாவையும் நாளைக்கு வந்து காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு எழுந்திருக்குது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர். இப்போ இந்தியாவிலையும் பாத்தீங்கன்னா மோடி அரசாங்கம் வந்து இருக்கிற விசாரணை அமைப்புகளை வச்சு எதிர்கட்சி தலைவர்களை முழுக்க முழுக்க ஒடுக்கி அப்படிதான் இருக்கிற அதிகார அமைப்புகள் எல்லாம் இப்ப ஆர் எஸ் எஸ் கைப்பற்றி வச்சிருக்கு. அதற்கு மோடி துணை போயிருக்கிறாரு. பிசினஸ் ஏரியால பாத்தீங்கன்னா அனைத்து தொழில் துறைமுகங்கள்ல இருந்து தொலைபேசியில இருந்து எல்லாமே அவருடைய நண்பர்களுக்கு தான் போயிருது. இதே மாதிரியான நிலைமை தான் பங்களாதேஷ்லயும் இருந்தது. அதுதான் இன்றைக்கு அதனுடைய வீழ்ச்சிக்கும் காரணம்னு சொல்லிட்டு பிடிஆர் அவர்கள், நம்ம தமிழ்நாடு தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் பிடிஆர் அவர்கள் இருந்து எல்லாரும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. அதிகாரம் அனைத்தும் ஒரே இடத்துல குவிந்து சர்வாதிகார ஆட்சி நடத்துனீங்கன்னா மக்கள் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் மேலோங்குது. இன்னொரு புறம் இந்த போராட்டத்திற்கு பின்னணியில பங்களாதேஷுக்குள்ள ஐஎஸ்ஐ உளவாளிகளும் சிஐஏ, அமெரிக்காவுடைய சிஐஏ உளவாளிகளும் இதுல பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. இது ரெண்டையும் எப்படி தோழர் பாக்குறீங்க?
ஆமா, இந்த இந்த தகவல் வந்து உண்மையிலேயே உண்மையா இருந்தா அதை நான் திரும்ப அதான் நான் திரும்பவும் சொல்றேன், இந்திய உளவுத்துறையினுடைய தோல்வியா தான் இதை பார்க்கணும். அமெரிக்க உளவுத்துறை பின்னணியும் பாகிஸ்தானுடைய பின்னணியும் இதுல வந்து இருக்குது.
ம்.
இதை இதை குழப்பி விட்டுருக்குறாங்க அப்படின்னா இந்திய அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? அதாவது நேரடியா இந்திய அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த பகுதியா தான் பங்களாதேஷை பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா விடுதலையில இவங்களோட பங்கு, இவங்க தான் வந்து தலையிட்டு இந்த விடுதலையை சாத்தியப்படுத்துனாங்க.
ம்.
பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தான்ல இருந்து டிஸ்ட்ரிபியூட் கொடுத்ததே வந்து இந்தியா தான்.
ஆமா.
அந்த அளவுக்கு ஆமா.
இந்திரா காந்தி காலம், இந்திரா காந்தி அவர்களுடைய மிகப்பெரிய வெற்றி.
ஆமா. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து எப்படி வந்து இந்த உளவுத்துறை இதெல்லாம் கண்காணிக்க தவறுனாங்க, அல்லது இவ்வளவு நாளும் வந்து நம்ம கிட்ட பொய் சொல்லிட்டு இருந்தாங்களா? இந்த இவங்க சொல்ற அந்த இராணுவ வலிமை அல்லது உளவு உளவுத்துறையினுடைய வலிமை, இந்த வெளியுறவுத்துறை துறை அமைச்சர் வந்து மிகப்பெரிய அறிவாளி புத்திசாலின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இருக்கிறவங்க இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் கேள்வியாக மாறுகிறது.
ம். ம்.
இன்றைக்கு கூட பாகிஸ்தானுக்கு சாதகமாக ஒரு ஆட்சி அமைவதற்கான சூழல் இருக்குன்னு சொல்றாங்க. இதுல இந்தியா என்ன செய்ய போகிறது என்பதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதான் ஆஹ் எதிர்கட்சிகள் சொல்றதுல, பிடிஆர் போன்றவர்கள் சொல்றதுல ஒரு உண்மை நம்பகத்தன்மையாக இருப்பது என்னன்னா, அந்த சர்வாதிகாரத்தனமான ஆட்சி, இந்த முப்பது சதவீத இடஒதுக்கீடு, இதெல்லாம் இது போன்ற பல திட்டங்கள் வந்து தன்னை தன் தன்னை வந்து தொடர்ந்து ஆட்சியில் வைப்பதற்கான ஒரு வேலையை தான் செய்யறாங்க தவிர மக்கள் நலன் சார்ந்து இல்லை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
ம்.
தொடர்ந்து வேலை இழப்புகள் நடைபெற்றது. கிட்டத்தட்ட மூன்று கோடி இளைஞர்கள் அங்க வேலை இல்லைன்னு சொல்றாங்க. மூன்று கோடி இளைஞர்கள் வேலை இல்லைன்னாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்.
ம்.
பாகிஸ்தான் வந்து காஷ்மீர்ல பல இளைஞர்களை இந்த மாதிரி தீவிரவாத செயல்கள்ல ஈடுபட வைக்கிறதுங்கிறது தொடர் குற்றச்சாட்டு.
ம்.
கொள்கை ரீதியா ஒரு சில அமைப்புகள் இருக்குது, அதை தவிர்த்து ஆஹ் தீவிரவாத பிரச்சனைகள்ல ஈடுபடுத்துற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு. இது இது வந்து தொடர்ந்து அந்த பகுதி வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு சொல் செல்லப்படாத இந்த இந்திய அரசினுடைய அந்த சூழல் தான் காரணம். தொடர்ந்து அவங்களுடைய படுவது, இப்ப கூட வந்து மாநிலங்களை பிரிச்சு துண்டு துண்டு ஆக்கி விட்டுருக்குறாங்க.
ம்.
இதெல்லாம் அந்த இளைஞர்கள்ட்ட கோபத்தை உண்டு பண்ணும். அது போன்று இப்ப மூன்று கோடி இளைஞர்கள் அங்க வந்து வேலை இல்லாம இருக்கிறாங்கன்னா அது பல்வேறு சக்திகள் அதை வந்து தவறா பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் வந்து சரியாக இவங்க ப்ரிடிக்ட் பண்ணல, சரியா அதை நிதானிச்சு அவதானிச்சு அதற்கான தீர்வுகளை முன்வைக்க முடியல, செய்யல அப்படிங்கிறத இவ்வளவு பெரிய ஒரு குளறுபடிக்கு, இவ்வளவு பெரிய கிளர்ச்சிக்கு காரணமா அமைஞ்சிருக்கு.
ம். ம்.
நான் இந்தியாவிலும் இந்த நிலைமை தொடருமா என்கிற கேள்வி, வேலை வேலை இழப்புகள், ஒரு உறுதியான வேலை வேலை இல்லாதது. இப்ப தொடர்ச்சியா வந்து நமக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடையாது, பல துறைகள் மாற்றப்பட்டுச்சு.
ம்.
ஆஹ் ஒப்பந்த தொழிலாளர்கள் தான் நியமிக்கப்படுறாங்க. இப்ப கூட அரசு ஊழியர்களை வந்து இந்த தமிழ்நாடு அரசே கூட நீங்க எடுத்துக்கிட்டா அரசு ஊழியர்களை ஆசிரியர் பணியிடங்கள் வந்து அ டெம்பரவரியா போட்டத வந்து அந்த நாட்கள நீட்டிக்கிறாங்க.
ம்.
இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கிறாங்க.
ம்.
இது மாரி ஒப்பந்த ஊழியர்கள் எல்லா துறைகள்லயும் வர்றாங்க. ஒப்பந்த ஊழியர் ஊழியர்கள்ல என்ன பிரச்சனைன்னா, எப்ப வேணா வேலைய விட்டு நிறுத்திக்கலாம்.
ஆமா.
அ சம்பளத்துல போனஸ் போனஸ் போன்ற எந்த சலுகைகளும் கிடையாது. அ அந்த மாதிரியான ஒரு பணி நிரந்தரம் கிடையாது.
ம்.
ஊதியத்துக்கும் ஒரு நிரந்தரமான ஊதியம் கிடையாதுங்கிற நிலைமையில, மக்கள் இது போன்ற ஒரு சீர்கேடுகளுக்கு உள்ளாவது இயல்பானது.
ம்.
அது அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்பும். அதிகாரத்தை நோக்கி வந்து ஒரு வன்முறையை செலுத்துவதற்கான இடமாகவும் மாறும். அதான் இன்னைக்கு பங்களாதேஷ்ல நடந்திருக்கு. தொடர்ந்து இந்த நிலைமை நீடித்தால் இந்தியாவுக்கும் இந்த நிலைமை வரலாம்ங்கிறது தான் ப பலரோட கணிப்பு.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து அத உற்று நோக்கி பார்ப்போம். வரக்கூடிய விஷயங்களை விவாதிப்போம். தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.